தபால் ஓட்டுகளை திமுகவிற்கு விற்ற வழக்கில் சிக்கப்போகும் பனிரெண்டு அரசு ஊழியர்கள். நெல்லை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் ஞானதிரவியம் போட்டியிடுகிறார். இவரது மகன் தினகரன். இவரை மேலப்பாளையம் அருகே உள்ள கருப்பந்துறை பகுதியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வந்ததாக தகவலை அடுத்து தேர்தல் பார்வையாளர்கள் அங்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்பொழுது ஞானதிரவியம் மகன் தினகரன் வாகனத்தில் இருந்து இரண்டு லட்சத்திற்கும் மேலான பணம் மற்றும் பனிரெண்டு தபால் ஓட்டுகளை தேர்தல் பார்வையாளர்கள் கைப்பற்றினர். இதனையடுத்து திமுக வேட்பாளர் மகன் மற்றும் பணம் பனிரெண்டு தபால் ஓட்டுகளை நெல்லை சந்திப்பு காவல் நிலையத்தில் தேர்தல் பார்வையாளர்கள் ஒப்படைத்தனர். தற்பொழுது அந்த பனிரெண்டு தபால் ஓட்டுகள் யாருடையது என்று விசாரணை நடைபெற்று வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு உவரி காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர் ஒருவர் தனது தபால் ஓட்டை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்றதாக கூறி வந்த தகவலை அடுத்து நெல்லை மாவட்ட எஸ்பி அதிரடியாக நடவடிக்கை எடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல இந்த பனிரெண்டு அரசு ஊழியர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. செய்தியாளர் சந்திப்பில் மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், தபால் ஓட்டுகளை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்கள் மட்டுமே இதை கையாள வேண்டும் என்றும் அவரவர் ஓட்டுகளுக்கு அவரவரே பொறுப்பு என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஓட்டுகளை மூன்றாவது நபர் யாராவது கையில் எடுத்து சென்றாலோ அது தவறு என்றும் அது சட்டப்படி குற்றமாகும் என்றும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த பனிரெண்டு ஓட்டுகளை திமுகவை சேர்ந்தவர்கள் கையில் வைத்திருந்ததை அடுத்து அந்த ஊழியர்கள் மீதும் இப்பொழுது விசாரணை நடைபெறும் என தெரிகிறது.